ஐம்பது நிமிடத்திற்கு சேலம் சென்றடைந்தது எனில் வண்டி ஓடிய நேரம் என்ன? நல்லா கவனிங்க. சென்னை சென்ட்ரல்லேருந்து எப்போ புறப்படுது? இருபத்தி ரெண்டு மணி பத்து நிமிடத்திற்கு புறப்படுது. சேலம் எப்போ போய் சேருது? அடுத்த நாள் காலையில் இரண்டு மணி ஐம்பது நிமிடத்திற்கு போய் சேருது. அப்போ எவ்வளோ நேரம் வண்டி ஓடி இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே நம்ம கேட்கப்பட்டிருக்கக்கூடிய கேள்வி. இப்போ ரயில்வே டைம் புகைவண்டி நிலையம் அப்படின்னாலும் நம்ம எத்தனை மணியை தான் எடுத்துக்கணும்? இருபத்தி நான்கு மணியாக தான் கணக்கில் எடுக்கணும். இப்போ எப்போ புறப்படுது? இருபத்தி ரெண்டு மணி பத்து நிமிடத்திற்கு தான் அந்த வண்டி புறப்படுது. அப்போ அது வரைக்கும் எங்கே நின்றுதோ நமக்கு தெரியாது. அது புறப்பட்ட நேரம் இருபத்தி ரெண்டு மணி பத்து நிமிடம். அப்போ இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு மணி கழிச்சோன்னா எவ்வளோ வரும் அப்படிங்கிறது தான். இப்போ பாருங்கள், ஐம்பது நிமிடம். இங்கேருந்து ஒன் ஹவரை நம்ம பாரோ பண்ணாக்க இதை சிக்ஸ்டி மினிட்ஸாக நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடங்கள் இப்போ பண்ணால் ஐம்பது நிமிடம். இங்கே மூன்று தான் இருக்குது. அப்போ ஒன்று. மொத்தம் முதல் நாள் இரவு இருபத்தி ரெண்டு மணி பத்து நிமிடத்துக்கு புறப்பட்ட ட்ரெயின் எவ்வளோ நேரம் ஓடிச்சு? ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துக்கு ஓடி இருக்கு. அடுத்த நாள் எத்தனை மணிக்கு போய் சேர்ந்தது சேலத்துக்கு? இரண்டு மணி ஐம்பது நிமிடம். இப்போ இரண்டு ஐம்பதுன்னா அது ஏஎம், காலையிலே போயிடுச்சு. அப்போ இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணால் அந்த ஓடிய நேரம் எவ்வளவு அப்படிக்கு விடை கிடைக்கும். இப்போ ஆட் பண்ணுங்க. இது மணி, இது நிமிடம். நிமிடத்தை கூட்டி நிமிடத்திலே போடுங்க, மணியை கூட்டி மணியிலே போடணும். இப்போ சைஃபர் அஞ்சு அஞ்சு பத்து, நூறு நிமிடங்கள் நமக்கு கிடச்சிருக்குது. இங்கே மணி மூன்று மணி நேரம் கிடச்சிருக்குது. இப்போ நூறு நிமிடங்கள் அதை அறுபதால் ஒரு மணி நேரத்தை அறுபது நிமிடம் சொன்னோம் இல்லையா, அறுபதை வச்சு கழிச்சிங்கன்னா மீதி எவ்வளவு நேரம் இருக்குது? நாற்பது நிமிடம் கிடச்சிருக்கு. அந்த ஒரு மணி நேரத்தை இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. நான்கு மணி நேரம் நாற்பது, அது நான்கு மணி நேரமும் நாற்பது நிமிடங்களும் தான் வண்டி ஓடி இருக்கு. இப்போ வண்டி ஓடிய நேரம் ஈக்குவல் டு நான்கு மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் என்பதுதான் விடை. இப்போ இது கூட இன்னொரு சமயம் நம்ம பார்க்கலாம் பாருங்க. செவ்வகத்தினுடைய பரப்பளவு, செவ்வக பாதையின் பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வெளி செவ்வகம். இந்த வெளி செவ்வகத்தினுடைய பரப்பளவு அவங்களே கொடுத்துட்டாங்க, முந்நூற்றி அறுபது சதுர மீட்டர்னு. அது உள்ளார ஒரு செவ்வக வடிவத்தில் வயல் இருக்கு, அதோட பரப்பளவு இரநூற்றி எண்பது சதுர மீட்டர் கொடுத்துட்டாங்க. இந்த உள் செவ்வகத்துக்கும் வெளி செவ்வகத்துக்கும் இடையில ஒரு புல் பாதை அமைச்சிருக்காங்க. அதோடைய பரப்பளவு என்ன அப்படின்னு நம்மள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அப்போ இதுக்கு என்ன செய்யலாம்? வெளி செவ்வகத்தின் பரப்பளவு மைனஸ் உள் செவ்வகத்தின் பரப்பளவு, இதுதான் ஆன்சர். இப்போ நமக்கு வெளி செவ்வகத்தின் பரப்பளவு என்ன கொடுத்துருக்காங்க? முன்னூற்றி அறுபது சதுர மீட்டர். உள் செவ்வகத்தின் பரப்பளவு என்ன கொடுத்துருக்காங்க? மைனஸ் இரநூற்றி எண்பது சதுர மீட்டர். அப்போ நமக்கு நீங்கள் கழிச்சு பாருங்க, முந்நூற்றி அறுபதுலேருந்து இரநூற்றி எண்பதை கழிச்சிட்டிங்கன்னா எண்பது சதுர மீட்டர் வரும். அந்த செவ்வக வடிவ பாதையின் பரப்பளவு எவ்வளவு? எண்பது சதுர மீட்டர் அப்படிங்கிறது ஆன்சர். இதுக்கு என்ன? வெளி செவ்வகத்தின் பரப்பளவு மைனஸ் உள் செவ்வகத்தின் பரப்பளவு, அவ்வளோதான்.
புரிஞ்சுதா? Thank you. இதை குளறிட்டேனா?
இல்லம்மா, இப்பதான்.